அன்பர்களே வணக்கம். அடைக்கலப்பத்து சுவாமி தேசிகன் பாசுரம் மூன்று. தந்திரங்கள் வேறின்றித் தமது வழி அழியாது. மந்திரங்கள் தம்மாலும் மற்றும் உள்ள உரையாலும் அந்தரம் கண்டடி பணிவார் அனைவர்க்கும் அருள் புரியும். சிந்துர வெற்பிறையவனார் சீலம் அல்லதறியேனே. வாயினால் சுலபமாக இதுதான் உபனிஷதங்கள், வேதங்கள் மற்றும் நீதி நூல்கள் சொல்லும் ஞான மார்க்கம், பக்தி மார்க்கம் பற்றி விளக்கி, இதை பின்பற்றினால் மோக்ஷம் நிச்சயம் என்று யாருக்கு வேண்டுமானாலும் உபதேசிக்கலாம். அதை அடைவதற்கு தீவிரமாக எவ்வளவு சிரமப்பட வேண்டும் என்பது அதை விடாப்பிடியாக முயற்சி செய்வோருக்கு தான் தெரியும். சரணாகதி அடைவோனுக்கு அந்த வழி எளியது என புரியும். இந்த ரெண்டு வழிகளுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன, எது எளிது, நம்மால் முடியக்கூடியது என்று புரிந்து கொள்வோர்கள் உடனே பிரபத்தியை தான் நாடுவார்கள். வரதராஜன் காருண்யமூர்த்தி, ஈடிணையற்ற தயாளன், எல்லோரையும் சமமாக கருதும் பேரருளாளன். அவன் பக்தன் எந்த வழியை பின்பற்றினாலும் அவனுக்கு பேதமின்றி அருளுபவன் அல்லவா?